அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தோட ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி சரம், ஸ்திரம், உபயத்தோட பயன்பாடை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதான் இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். சரம் அப்படின்னா நாளுக்கு நாள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தன்மையை வந்து குறிக்கும். ஸ்திரம் அப்படின்னா நிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை குறிக்கும். உபயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டும் கலந்த தன்மையை வந்து உபயம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் இதோட பயன்பாடெல்லாம் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்பவம் வந்து சீக்கிரமாக நடக்குமா, இல்லை மெதுவாக நடக்குமா, இல்லை பொதுவான தன்மையில் நடக்குமா, ரெண்டும் கலந்த மாதிரி நடக்குமா, இது போன்ற விஷயத்துக்கு எல்லாமே பயன்படுத்துறது தான் வந்து இந்த சரம், ஸ்திரம், உபயத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இப்போ நம்முடைய யூடியூப் சேனலும் சரி, இல்லை வெளித்தரப்புலையும் சரி, எங்கேயுமே வந்து இது போன்ற ஒரு சார்ட்டை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இதை வந்து ஜோதிடத்தோட ஒரு எந்திரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான முறையில் வந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்களை வந்து இதை வந்து இது போன்ற ஒரு சார்ட்டை வந்து வடிவமைச்சிருக்காரு. அந்த சார்ட் வந்து உங்களுடைய பார்வைக்கும் வந்து நம்முடைய யூடியூப் சேனலில் வந்து காட்டப்படுது. இதுதான் அந்த ஜாதக வடிவ அமைப்பு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கட்டம் தான் வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த கட்டத்தில் 12 பாவமும் 9 கிரகமும் டிகிரியோட வந்து இருக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கமே அதோட நட்சத்திரமும் வந்து குறிக்கப்பட்டு இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 10வது வீடு அப்படின்றது 8 டிகிரி 4 மினிட் 27 செகண்ட் அப்படின்னு விழுந்திருக்கு இல்லைங்களா? அதோட நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கமே இருக்கும் சனி அப்படியோட நட்சத்திரமும், அதோட உப நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது, அது போன்ற ஒரு அமைப்பில் இருக்கும். இந்த ஜாதக அமைப்பே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பலன் சொல்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஜாதகமாக, ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெத்தடாக வந்து இருக்கும் இந்த சார்ட்டு. இந்த சார்ட்டை எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்கள் வந்து ஸ்டெல்லர் ஸ்கோப் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேரை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அந்த ஸ்டெல்லர் ஸ்கோப்போட சாஃப்ட்வேரோட ஸ்பெஷாலிட்டி எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக தொழில் முறையாக ஜோதிடம் பண்ணுறவங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்வேர் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட்வேராக இருக்கும். ரொம்ப எளிமையாக வந்து உபயோகிக்கக்கூடியதாக இருக்கும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இந்த ரெண்டு மொழியிலும் வந்து அந்த ஜாதகத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் நொடி பொழுதுல ஒரே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து நம்ம ஆளுங்கிரகத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து ஸ்டெல்லர் ஸ்கோப் சாஃப்ட்வேரில் அப்படின்றது இருக்கும்.
இதை விட ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாசாவோட மென்பொருள் அவங்க வச்சுன்னு இருக்கிற சாஃப்ட்வேரில் கிரகம் என்ன இருக்கோ அதே கிரகத்தோட கிரக துல்லியம் அப்படின்றது சூப்பராக இருக்கும். அந்த கிரக துல்லியத்தை வந்து இது இந்த சாஃப்ட்வேரில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல வடிவங்களில் வந்து ஜாதகத்தை வந்து நம்ம அச்சிடலாம். அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம், 1800லேருந்து 3000 வருஷத்துக்கு வரைக்கும் வந்து நம்ம ஜாதகத்தை வந்து அமைக்கலாம் இந்த சாஃப்ட்வேரில். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட்வேர். ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக கட்டம், பக்கத்துலேயே வந்து நட்சத்திரம், அதோட உப நட்சத்திரம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு 10வது வீடு அப்படின்றது இருந்திருக்குன்னா அதோட நட்சத்திரம் சனி, உப நட்சத்திரம் கேது, இது போன்ற விஷயத்தெல்லாமே வந்து நம்ம ஒரே ஒரு பேப்பரில், இந்த ஒரு பேப்பர்லேயே வச்சு எல்லாமே சொல்லிடலாம். இது வந்து குருநாதர் சுவாமி ஓம்கார் அவருடைய மெயில் அட்ரஸ் swamiomkar@gmail.com அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற விஷயத்துக்கு முன்னாடி என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்காரை பற்றி சில விஷயங்களை வந்து நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன் இந்த தரப்பில். சுவாமி ஓம்கார் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளையோட நிறுவனர். தனி மனிதனுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்டது பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளை. சரிங்களா? இங்கே வந்து ஜோதிட பயிற்சி, சாஸ்திர பயிற்சி, யோகா பயிற்சி போன்ற பல விஷயங்களை வந்து சொல்லித்தராங்க. ஜோதிடம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா உயர் நட்சத்திர ஜோதிடம், நாடி ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம், வேளாண்மை ஜோதிடம், கிருஷ்ணமூர்த்தி பத்ததி ஜோதிடம், தொழில்முறை ஜோதிடம், இது போன்ற பல தலைப்புகளில் வந்து ஜோதிடம் சம்பந்தமான குறிப்புகள் எல்லாமே வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் சாஸ்திர பயிற்சி அப்படின்னு எடுத்திங்கன்னா பிராண வித்யா, மந்திர சாஸ்திரம், யந்திர சாஸ்திரம், சித்த சாஸ்திரம், கர்ம தந்திரா, இது போன்ற பல சாஸ்திர பயிற்சிகளும் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் யோகா பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கினாலும் பால யோகா, பீஷ்ம யோகா, ஸ்ரீ யோகா, அது போன்ற பல விதமான யோகாக்களும் வந்து இங்கே வந்து சொல்லி கொடுக்கப்படுது. இது போன்ற ஒரு சூழலில் எனக்கு வந்து ஜோதிடம் அப்படின்றது வந்து படிக்கிறதுக்கான ஒரு சூழல் ஏற்பட்டது. இது வந்து எனக்கு வந்து எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகவே வந்து நான் இதை வந்து கருதுகிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதர் திரு சுவாமி ஓம்கார் அவர்கள் கோயம்புத்தூரையே தலைமையிடமாக கொண்டு பிரணவபீடம் என்னும் ஆன்மீக அறக்கட்டளை இயங்கின்னு வருது. அதுக்கப்புறம் சிங்கப்பூர், அர்ஜென்டினா, ஜெர்மனி இது போன்ற தெற்காசிய நாடுகளிலும் பார்த்தீங்கன்னா சுவாமி ஓம்கார் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு பெயருடைய ஆன்மீக பயிற்சியானது வந்து அங்கேயும் வந்து பயிற்றுவிக்கப்படுது. மீண்டும் நம்ம ஜோதிட குறிப்புக்கு வருவோம். இப்போ இன்றைய டாபிக் படி பார்த்தோம்னா சரம் சிரம் உபயத்தோட பயன்பாடை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதான் சொல்லியிருந்தோம். சரம்னா வளர்ச்சி அடையக்கூடிய தன்மையும், ஸ்திரம் அப்படின்னா நிலையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், உபயம் அப்படின்னா இரண்டும் கலந்த தன்மையும் வந்து சொல்லுவோம். இப்போ 12 இந்த ராசிகளில் சரம் சிரம் உபயம் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்க. மேச ராசி சரத்தன்மை கொண்டது, ரிஷப ராசி ஸ்திரத்தன்மை கொண்டது, மிதுன ராசி உபயத்தன்மை கொண்டது. இது போன்று 12 ராசிக்கும் சரம் சிரம் உபயம் அப்படின்றது வந்து போட்டிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப ஒருத்தருடைய ஜாதகத்துல அவர் தொழில் எப்படி செய்வார் அப்படின்னு எடுத்து பேசணும் அப்படின்னா பாருங்க, 10வது வீட்டோட உப நட்சத்திரம் கேது, சரிங்களா? அந்த கேது ஜாதக கட்டத்துல எந்த இடத்துல விழுந்திருக்கு அப்படின்னு வந்து பார்க்கணும். இப்ப கேது வந்து இங்க வந்து உபய ராசியில வந்து விழுந்திருக்கு. அப்ப அவருடைய தொழில் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வளர்ச்சி அடையுமா, இல்லை நிலையா இருக்குமா, இல்லை இரண்டும் கலந்த தன்மையில இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, இது உபய ராசியில இருக்கிறதால சில நேரத்துல நல்ல வளர்ச்சியும் சில நேரத்துல வந்து ஒரு நிலையான ஒரு தன்மையும் வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் காட்டுது. இது போன்ற ஒரு விஷயத்துல ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து இந்த சரம் சிரம் உபயத்தை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு களவு பிரசனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் அப்படின்னு வந்து திருடனை வந்து குறிக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ எடுத்துக்காட்டுக்கு இது களவு பிரசனமா எடுத்துக்கணும்னா ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் சனி. அந்த சனி ஜாதக கட்டத்துல எங்க இருக்கு அப்படின்னு வந்து பார்க்கணும். ஜாதக கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல சனி வந்து இங்க இருக்கும், சரிங்களா? அப்ப சனி அப்படின்றது வந்து இங்க வந்து ஸ்திர ராசியில இருக்கு. அப்ப பொருளை எடுத்த திருடனானவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்திரம் நிலையா ஒரு இடத்துல வந்து இருக்கான் அப்படின்றத வந்து நம்ம இது போன்ற இந்த சரம் சிரம் உபயம் வந்து இதுக்குதான்றதே இல்லை, எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு நாளுமே வந்து டெய்லி அப்ளிகேஷன்ல நம்ம எடுக்கக்கூடிய அந்த பயன்பாடுகளை வந்து நிலையான தன்மையா இல்லை வளர்ச்சி அடையக்கூடிய தன்மையா இல்லை இரண்டும் கலந்த தன்மையா அது போன்ற ஒரு பல விஷயத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கும் இது வந்து பயன்படும். அது இது போன்ற ஒரு ஜாதக கட்ட டிசைன்ல வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கு. எனக்கு இந்த ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு வந்து நான் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த சாஃப்ட்வேர்ல மட்டும்தான் இது போன்ற டிசைன் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளையில வந்து பஞ்சாங்கமும் வந்து விற்பனை செய்யப்படுது. இந்த பஞ்சாங்கம் அப்படின்றது வந்து தொழில் முறையாக ஜோதிடம் செய்கிறவர்களுக்கும் இல்லை ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கும் வந்து அது ஒரு மிக சூப்பராக இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தையும் வந்து நான் இந்த இடத்துல வந்து பதிவு செஞ்சுக்க விரும்புகிறேன். அதையும் வந்து நேயர்கள் பார்க்கலாம். இதுதான் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளையோட பஞ்சாங்கம், ஜோதிட பஞ்சாங்கம் அப்படின்னே சொல்லலாம். எப்படி இந்த ஜாதக கட்டம் இருக்குதோ அதே போல உள்ள இருக்கிற பஞ்சாங்கத்தோட அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். இந்த ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்கள் தான் வந்து இதை வந்து வடிவமைச்சது. இதை சுவாமிஜி அவர்களுடைய டீட்டெயில்ஸ் இது எல்லாமே, அவருடைய மொபைல் நம்பர் இதுதான், அவருடைய வெப்சைட், அவருடைய ஜிமெயில் அட்ரஸ், இது எல்லாமே அவருடைய குறிப்புகள். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஒரு பஞ்சாங்கம். ஒரு நாளோட டேட் எடுத்துக்கணும் அப்படின்னா இப்போ இன்றைய டேட்டவே வந்து நம்ம எடுத்து பார்ப்போம்.
இப்போ இன்றைய டேட் அப்படின்னு எடுத்து பேசணும்னா, இன்றைய நாளில் வந்து கிரகங்கள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றது வந்து பஞ்சாங்கத்தில் வந்து நல்லா தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த டிகிரியில் இருக்குது அப்படின்றது வந்து நல்லா தெளிவாக காட்டும். இது காலையில் 5:30க்கு உள்ள ஒரு சூழ்நிலையில இருந்த ஜாதகம். 5:30க்கு எப்படி இருக்கிற அப்படின்ற கிரக நிலை தான் இது. இது வந்து சந்திரனோட பயிற்சி. சந்திரன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகினே இருக்கும். அது வந்து எந்த டைம் வரையும் இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அது எந்த ராசியில் இருக்குது, எந்த நட்சத்திரம், எந்த உப நட்சத்திரம் அப்படின்ட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா டைமோட வந்து இந்த கொடுத்துருக்கும். இது வந்து வேற எதனா கிரகங்கள் பெயர்ச்சி இருக்கா அப்படின்றதையும், அதுக்கப்புறம் பஞ்சாங்கத்தோட தன்மை அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கும். இது முழுக்க முழுக்க ஒவ்வொரு குறிப்புமே பார்த்தீங்கன்னா குருநாதர் வந்து இதை டிசைன் பண்ணது தான். எனவே வந்து இது மொத்த மொத்த ஒர்க்குமே வந்து அவருக்கு தான் வந்து சேரும். இந்த பஞ்சாங்கம் யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். www.pranavapeedam.org அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லா வகுப்புகள் எல்லாம் எப்போ எப்போ நடக்குது, பஞ்சாங்கம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நல்லா தெளிவாக இருக்கும். இத்துடன் இந்த பகுதியை முடிச்சிருக்கிறேன். முக்கியமாக இந்த வீடியோவில் சொல்ல வந்தது இது போன்ற ஒரு டிசைன் தான். இது வந்து நீங்கள் எங்கேயுமே வந்து இது போன்ற ஒரு டிசைனுடைய ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்துக்கவே முடியாது. அதை குருநாதர் சுவாமி ஓம்கார் அவர்கள் வடிவமைச்சது. பிரணவபீட ஆன்மீக அந்த பிரணவபீடத்தில் ஜோதிடம் படித்தவங்களுக்கு மட்டுமே வந்து இது போன்ற டிசைன் அப்படின்றது தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு மற்றவங்களும் இதை வந்து பயன்படுத்தணும். இந்த முறை எந்த அளவுக்கு துல்லியமாக இருக்குது, ஒரு சம்பவத்தை நம்ம எடுத்து பேசுகிறோம் அப்படின்னா அந்த உபநட்சத்திரத்தை எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக அது கட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது, அதுக்கு இதுக்கு என்ன லிங்க்கு, எதனா பார்வை இருக்கா, பரிவர்த்தனை இருக்கா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கட்டத்திலே வந்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து துல்லியமாக சொல்லப்படலாம். அதில் வந்து இதில் முக்கியமாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு விஷயம் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கும். யூரனஸ், நெப்டியூன். யூரனஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும், நெப்டியூன் பார்த்தா இங்கே இருக்கும். இது வந்து ஜாதகத்தில் வந்து யூரனஸ் நெப்டியூன் பலன் இது வரைக்கும் சொல்லாமல் இருக்கும். இதுக்கப்புறம் நம்முடைய யூடியூப் சேனல்லே கூட அது எப்படி பயன்படுத்துறது, யூரனஸ் நெப்டியூனுக்கு எப்படி பயன்பாடை வந்து நம்ம பயன்படுத்துறது அப்படின்றதும் சொல்லுவோம். அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த சார்ட்லையுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆ பூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆ பூனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட புள்ளி, சரிங்களா? இந்த அதிர்ஷ்ட புள்ளி அப்படின்றது எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத இதுக்கு அப்புறம் வரக்கூடிய பகுதியில் வந்து பார்ப்போம். இந்த அதிர்ஷ்ட புள்ளி அப்படின்றது மிக சூப்பரான ஒரு கான்செப்ட். இந்த அதிர்ஷ்ட புள்ளியை வச்சு நம்ம பல விஷயம் பண்ணலாம். ஒருத்தருடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட கலர் என்ன, அதிர்ஷ்ட திசை என்ன, அதிர்ஷ்ட தெய்வம் என்ன, அதிர்ஷ்டமான வருஷம் என்ன, கோச்சார ரீதியாக ஒவ்வொரு கிரகமும் பயணிக்கிற போது இந்த அதிர்ஷ்ட புள்ளியை டச் பண்ணுற போது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சம்பவம் நடக்கும். அது என்ன அப்படின்றத இதுக்கப்புறம் வரக்கூடிய பகுதியில் வந்து தொடர்ச்சியாக பார்ப்போம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இந்த ஜோதிட முறையை எனக்கு கற்றுக் கொடுத்த சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு வந்து நான் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். என்னுடைய ஜோதிட குருவாக மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆன்மீக வழிகாட்டியாகவும் வந்து அவர் இருக்கிறாரு. அதுக்கு வந்து நான் மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.